அம்மா இருந்த காலத்தில் இது என்ன எந்த மண்டையை போல இருக்கு அவருக்கும் பார்த்து தான் எடுத்துன்னு வந்தேன். நீங்களும் கோயில சாப்பாடும் மகன் காசில சாராய்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
எந்த மகனை விட எந்த மருமகள் போதும்.
சரி, மகனை விட மருமகள் பாசம் கூட உங்கள.
தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே.
பிறந்த நாள் நாட்டுல இப்படி கதைக்கிற வடிவு இல்லை. நீங்க இன்னும் இருப்பீங்க நிறைய நாளைக்கு
சரி பாப்போம், உண்டவா பொன் பாயா இருக்கட்டும்.
தானே. அப்ப
சாராயத்துக்கு அனுப்புகிற காஞ்சி நான் குடிச்சிடுவேன், இவருக்கு அங்கே சில்லறை வந்தால் போடுவோம். வேறு என்ன?
வணக்கம் அப்பா,
ஆ வணக்கம்.
நாங்க அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரி யாழ்ப்பாணத்துல இருந்து வந்திருக்கிறோம்.
ஓ
என்ன பேர் உங்களுக்கு?
கந்தையா கோபாலபிள்ளை.
கோபால பிள்ளை. சரி, கோபால பிள்ளைக்கு அப்பாவுக்கு இன்றைக்கு பிறந்த நாள் என்று சொல்லி யாரோ ஒரு ஆக்கள் அன்பா கேக் அதோட சேர்த்து கொஞ்சம் கிஃப்ட்ஸ் வந்து கொடுத்து விட்டுருக்காங்க.
ஆறு கொடுத்து விட்டார்.
தெரியல, அது யாருன்னு நீங்க தான் கண்டுபிடிக்கணும். யார் அனுப்பினதுன்னு நீங்க தான் கண்டுபிடிக்கணும். சரியா? இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
எத்தனையாவது பிறந்த நாள் உங்களுக்கு?
அதான் எண்பத்தி ரெண்டாவது பிறந்த நாள்.
எண்பத்தி ரெண்டா எழுபத்தி ரெண்டா?
எண்பத்தி ரெண்டு.
எண்பத்தி ரெண்டாவது பிறந்த நாள்.
ம்
சரி, சின்ன வயசுதான் என்ன,
சின்ன வயது, குறைஞ்ச வயது தான்.
குறைஞ்ச வயசு தானே. எண்பத்தி ரெண்டாவது பிறந்த நாள் என்று சொல்லி உங்களுக்காக அன்பா இந்த கிஃப்ட் எல்லாம் கொடுத்து விட்டுருக்காங்க.
ம்
சரியா? உங்களுக்காக அழகா கேக் கொண்டு அனுப்பி விட்டுருக்காங்க. ஒரு அழகான கேக் அனுப்பியிருக்காங்க. இந்த பிறந்த நாள் நாள்ல இந்த கேக்கை வெட்டுறதுக்காக அனுப்பி விட்டுருக்காங்க.
ஓ ஓ
சரியா? பிடிச்சிருக்கா? வடிவ பலூன் எல்லாம் வச்சு அனுப்பியிருக்காங்க.
அதுதான்.
ஆ சரி, ஓகே. அப்ப எண்பத்தி ரெண்டாவது பிறந்த நாளுக்காக இப்படி உங்களுக்கு கேக் கிஃப்ட் எல்லாம் அனுப்பியிருக்காங்க. இன்னும் நிறைய கிஃப்ட் வந்திருக்குது. என்னென்ன கிஃப்ட் எல்லாம் கொடுத்து விட்டுருக்காங்கன்னு சொல்லி பாப்போம் என்ன.
ம்
சரி, அப்பாக்காக ஒரு சாக்லேட் பாஸ்கெட் அனுப்பியிருக்காங்க.
ஓ
இதெல்லாம் நீங்களே தனியா சாப்பிட்டு முடிக்கணுமா என்று சொல்லி அனுப்பி விட்டுருக்காங்க.
என்ன வேறு ஆக்களை கொடுக்கக்கூடாது, வேறு கொடுக்க நான் தனியாக சாப்பிடுவேன்.
ஆ வேற ஒருத்தருக்கும் கொடுக்க கூடாதான், உங்களை மட்டும் தனியா சாப்பிடட்டுமான்னு அனுப்பியிருக்காங்க. சரியான ஒரு பெரிய பாஸ்கெட் அனுப்பியிருக்காங்க. அவங்களோட அன்பை போலவே இதுவும் பெரிய பாஸ்கெட். சரி, அப்ப இதை யாரு அப்பாக்காக அனுப்பினாங்க?
யார் அனுப்புறேன்னு சொன்னால் யார் சொல்ல இல்லாது ரெண்டு மாணவர் தான் தான் உதவி செய்கிறவன், அவன் தானே அனுப்பினான்னு தெரியாது.
மகன் இருக்காங்களா? எத்தனை பிள்ளைகள் அப்ப உங்களுக்கு?
ஏழு புள்ளிய
ஏழு பிள்ளைகள். பரவாயில்லையே, நிறைய பிள்ளைகள்லாம் அப்ப உங்களுக்கு.
அது அந்த நேரம் பஞ்சம் இல்லை புள்ள, இப்போ ஏழு புள்ள வழக்கையில் அது.
அப்ப பிரச்சனை இல்லை, ஏழு பிள்ளைகள் ஈஸியா இருக்கும் வளர்க்கறதுக்கு. என்ன
இவன் ரெண்டாவது புள்ளை,
இங்க இருக்கிறவ ரெண்டாவது மகள் உங்களோட.
மூத்த மகள் கொழும்பில் இருக்கிறாள்.
ஆஹ்
மற்றவ எல்லாரும் வெளிநாடு தான்.
எல்லாரும் வெளிநாடுதான்.
ம் சுவிஸில் பிரான்சில் மூன்று பேர் இருக்கிறான்.
ரெண்டு பேர் தான் இப்ப இங்க இருக்காங்க. ஆஹ்
லண்டனில் ஒருத்தன் இருக்கிறான், சீசன் என்றவன்.
ஆஹ்
சுவிஸில் இந்த மகள் ஒருத்தி இருக்கிறான்.
சரி, அப்ப ஏழு பிள்ளைகளையும் வடிவா வளர்த்து எல்லாரையுமே ஆளாக்கி ஒரு நிலைப்படுத்திட்டீங்க எல்லாரையும். சரி, ஓகே. உங்களுக்காக அஹ் இன்னும் ஒரு அன்பு பரிசு அனுப்பியிருக்காங்க, அதையும் பார்ப்போம். இப்ப சரியான வெயில் தானே, வெக்க டைமுக்கு இப்ப பிரியோசனமான பொருள்னா இந்த பழங்கள் தான்.
நான் பல வகையெல்லாம் சாப்பிடுவேன் முல்ல, இனிப்பு வகையெல்லாம் சாப்பிடுவேன். இந்த சுகம் என்ன கண்டோசம் மட்டும் சாப்பிட மாட்டேன்.
இந்த பழக்கூட அனுப்பியிருக்காங்க.
ம்
இதுல நல்ல விட்டமின்கள் எல்லாம் இருக்குன்னு தானே பழங்கள்லன்னு சொல்லி உங்களுக்காக அனுப்பியிருக்காங்க.
ம் இது ஒரு நாளையில் தின்றா இல்லை மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு?
சரி, அதுவும் ஒரு பெரிய கூடையா தான் அனுப்பி விட்டுருக்காங்க. சரி, அப்ப இத பார்த்தா யார் அனுப்பியிருப்பாங்கன்னு உங்களுக்கு தோணுது?
எனக்கு யாருண்டா அவர் என் மருமகள் அனுப்பினாலோ நடப்பு.
மருமகள்,
ஈசன் மனைவி பிடிக்க
ஈசன் மனைவி பிரியா, உங்களோட மருமகள், அவங்க அனுப்பியிருப்பாங்கன்னு உங்களுக்கு தோணுது. யூகேல இருந்தா, அவங்க யூகேல இருக்காங்க, ஆஹ் லண்டன்ல இருக்காங்க.
லண்டன்ல இருந்து
லண்டன்ல இருந்தா இப்ப இவங்க அனுப்பி விட்டாங்கன்னு தோணுது உங்களுக்கு.
போனதோ பார்க்குறத பற்றி தான் சொல்லலாம், பார்க்காதவங்களை பற்றி எங்களுக்கு தெரியாது.
பாக்குறாங்களை பத்தி தான் சொல்லலாம், பாக்காதவங்களை பத்தி சொல்லலாம்.
அவன் தான் அவன் அவனோட அவனும் மருமகளும் அவன் அனுப்பினா மருமகன் அனுப்ப ஐம்பதாயிரம் ரூபா காசு எனக்கு வீட்டை வரும்.
ஆஹ்
ஐம்பதாயிரத்துல என்ன சும்மா சோறு தின்றதுக்கு இல்லை. கோயில சாப்பாடும் மகன் காசில் சார
சரி, அந்த ஐம்பதாயிரத்துலயும் அப்பாவுக்கு குடி வகையா வாங்கி தரவங்க அப்படியா?
குடிவைக்கு அனுப்பி விடுவான்.
ஆஹ்
இங்கே வேண்ட வேண்டியான். முந்தி விலையை போல இப்போ விலையெல்லாம் சரியாக ஏறிட்டு.
சரி, ஓகே. உங்களுக்கு இன்னும் ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க, அதையும் பார்ப்போம்.
ம் என்ன மலை மேரேஜ் அதுகளை எல்லாம் நிறைஞ்சு கிடக்க கிடைச்சா இதையும் பண்ண உள்ள உடுப்பு என்ன பிள்ளையெல்லாம் அனுப்புறாரு. எந்த பிள்ளையாண்டா அந்த பிள்ளைய வந்து எங்கள் குழம்புல இருக்கிற பிள்ளை, இந்த பிள்ளை மற்ற என் பேத்தி உடுப்பு அனுப்புவாங்களே.
எல்லாரும் உடுப்பு அனுப்புறவங்க.
எனக்கு தேவையில்லை தேவையில்லை அனுப்பி விடுவேன். நான் சொன்னால் உடுப்பே தேவையில்லை. இந்த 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 நேரே போய் இதை இந்த ஜாராவும் சேட்டும் பண்ணி தந்தேன் என் பேரன். ஆ அப்போ நான் பார்த்தேன் இல்லாமல் எனக்கு வேணாமடான்னு சொன்னால் அவன் கேட்குறான்.
ஆஹ்
நான் சொன்னால் கட்டி போட்டு தரண்டா கட்டுங்கிறான். வேறு என்ன செய்யும்? எத்தனை உடுப்பு பிள்ளை கிடக்கு. அந்த அம்மா இருந்த காலத்தில் அம்மா போய் சேர்ந்துட்டு என் அம்மா அம்மா இருந்த காலத்தில் இருந்தேன்னா
அம்மா எங்க இருந்தாலும் உங்களை பார்த்து கொண்டுதான் இருப்பா. ஆனா என்ன செய்றீங்க எது செய்றீங்க இன்னைக்கு பிறந்த நாள் நாள் வரை இங்கே இருந்து பார்த்து கொண்டுதான் இருப்பா உங்களை.
நானும் அதான் நானும் என்ன கொண்டு போன்னு சொன்னால் கொண்டும் போகுது.
பிறந்த நாள் நாட்டுல இப்படி கழிக்கிற வடிவு இல்லை, நீங்க இன்னும் இருப்பீங்க நிறைய நாளைக்கு.
சரி பாப்போம், இந்த வாய் பொன் பாயா இருக்கட்டும்.
பிறந்த நாள் நாள்ல புது உடுப்பு கொடுக்குறன்றது வளமை தானே.
ஓ
அப்ப அதுக்கேத்த மாதிரி தான் உங்களுக்கு புது உடுப்பு அனுப்பியிருக்காங்க. வடிவா லைட் கலர்ல ஷர்ட் உடுத்து பாக்கணுமா அவங்கள என்று சொல்லி அந்த ஷர்ட் எல்லாம் எடுத்து அனுப்பி சரம் எல்லாம் எடுத்து அனுப்பியிருக்காங்க அவங்களுக்காக.
அதனால கேட்டு
இதை பார்த்தா தோணும் யார் அனுப்பியிருப்பாங்கன்னு.
அதான் நான் சொன்னேனே,
மருமகள் தான், மகன்.
மருமகன் இல்லை மகன். ம்
என்ன பேர் உங்களோட மகனுக்கு?
ஜெகதீஸ்வரன்.
ஜெகதீஸ்வரன். லண்டன்ல இருந்துதான் இது உங்களுக்கு அனுப்பியிருப்பாங்கன்னு உங்களுக்கு தோணுது. சரி, அவர் ரொம்ப பாசமா உங்களுக்கு?
பாசத்தில் மேல் பாசம்.
அவர் தான் உங்களோட ஃபேவரட்.
ஆ எந்த மகனை விட எந்த மருமகள் பாசம்.
சரி, மகனை விட மருமகள் பாசம் கூட உங்கள. சரி, மற்ற பிள்ளைகள் வந்து அனுப்பி இருக்க மாட்டாங்களா?
அப்படி அனுப்புறதுக்கு சூழ்நிலை இல்லை. எல்லாம் பாசம் பாசம்.
எல்லாரும் பாசம் உங்கள.
இந்த காசு பிரச்சனை தான் காசு தராங்க.
சரி, ஓகே. இன்னும் ஒரு பரிசு அனுப்பியிருக்காங்க உங்களுக்காக, அதையும் பாப்போம் என்ன.
ம் இதுதான் முக்கியமான சாமான்.
இதுதான் முக்கியமானது. சரி, அப்பாவுக்கு நிறைய விருப்பம் இது.
இதுதான் கொண்டாடுறது. நான் ஒவ்வொரு நாளும் இந்த மகள் முகா போதில் நிறைய போதில் சரியாக தருவாள். கொண்டோம் இல்லை, முந்தி அப்படி இல்லை.
ஆஹ்
ரெண்டு ரெண்டரை போதில் வேலையிற போது அப்போ ரெண்டு ரெண்டரை போதில் அடிச்சிடுவேன்.
வேலை செய்யறதால.
அதை விட அம்மா சொன்னால் இப்படி குடிக்காதேன்னு தான் போதில் வேண்டி தந்தா ஒரு நாள் குடிக்கப்படான்னு. இவன் குடிஞ்சு உழம்பினோடனே எனக்கு காப்போத்தில் குடிச்சு தருவேன். நான் குடிச்சிட்டு குளிக்கிட்டுவேன். அதுக்கு கூட அம்பியா கடையில் போய் காப்போத்தில் அடிப்பேன். இப்படியே அடித்தேன். ஒரு மாதம் மட்டும் அடித்தேன். அதுக்கப்புறம் என்னோட நின்றவங்க போய் சொல்லிட்டாங்க, உனக்கு என்ன மிஜரா அவன் கண்ட பாட்டுக்கு குடிச்சிருந்துக்கிறார், அங்கேயும் மிஞ்சேன், அப்புறம் நீ ஏன் பண்ணிவிட. அதோட ஒரு மாதத்தோட அதை கண்ட்ரோல் பண்ணிங்க.
சரி, இது உடல் நலத்துக்கு கேடுதான். ஆனா அப்பாவுக்கு விருப்பம் பண்றதுக்காக அனுப்பியிருக்காங்க.
இல்லை அம்மா தான் சமையல் சாப்பாடு இந்த சின்ன குக்கர் ஒன்று வேண்டி இந்த மண்ணெண்ணெய் அது வேண்டி சமைச்சு தந்துருந்து.
ஆஹ்
அதான் படத்த கடையில் அம்மா தான் அந்த மதம் ஜலம் எல்லாம் எடுக்குது. மதம் போத்தில் பெய்வான் மனதுக்கு கருதாகி போட்டு எடுக்குது. அப்படியான சூழ்நிலை இருந்து தான் அம்மா காப்பாற்றிட்டு போவான்.
அப்ப இதெல்லாம் பார்த்தா யார் இதை அனுப்பியிருப்பாங்க? ஷுவரா சொல்லுங்க பாப்போம்.
நான் அவன் தான் அனுப்பியிருக்கிறேன்னு சொல்கிறேன்.
அவர் தான் அனுப்பியிருப்பார். உங்களோட எத்தனையாவது மகன் அப்ப அவர்?
அவன் மூன்றாவது மகன்.
மூன்றாவது மகன். மூன்றாவது மகன் தான் அனுப்பியிருப்பார். இப்ப இல்லையா?
மகன் இல்லைன்னா மருமகள்.
மகன் இல்லாட்டி மருமகள். மகனுக்கு நிகரா மருமகள் இருக்கா போல இருக்கு.
அவள் முந்தைய அப்படி தான் இவர் கொண்டு அனுப்பினா அவள் அங்கேருந்து ஒரு பாதல் அனுப்பிவிட்டார் காரில். ஆ தரைய போத்தில் எல்லாம் போட்டு பல வகை முழு எல்லாம் அனுப்பினவர் அங்கே அங்கே வந்து இந்த தேவையா இல்லை கேக்.
ஆஹ் ஆ ஆ
வந்து அதை கொண்டு வந்து தந்து அந்த கேட்காரன்.
சரி, உங்களுக்கு இன்னும் ஒரு கிஃப்ட் வந்து அனுப்பியிருக்காங்க, அதையும் பார்ப்போம்.
ம்
சரி, அப்பாவுக்கு பிறந்த நாள் நாள்ல
ம் இது என்ன எந்த மண்டையை போல இருக்கு அவருக்கும் பார்த்து தான் எடுத்துன்னு வந்தேன் நீங்களும்.
சரி, உங்களோட தலையை போலவே அவருக்கும் இருக்கு.
ஓ
சரி, கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருக்கீங்கன்னு வச்சுக்கொள்ளுங்களேன்.
அதான் ஒரே மாதிரி இருக்கு. அண்ணன் தம்பி என்று கூப்பிடுறதோ இல்லைன்னா சகோதரன் என்று கூப்பிடுறது ஐயாங்க
அப்படி சகோதரம் மட்டும் கூப்பிடலாம்.
கூப்பிடும்.
சரி, ஓகே. உங்களுக்கு பிறந்தநாள் நாள்ல காசோட சேர்த்து ஆஹ் செல்வங்கள் நிறைஞ்ச குபேரனையும் அனுப்பி விட்டுருக்காங்க.
ஓ
பிறந்தநாள் நாட்டுல குபேரன் வாரதே விசேஷம் தானே. அப்ப
சாராயத்துக்கு அனுப்புகிற காட்சி நான் குடிச்சிடுவேன், இவருக்கு அங்கே சில்லறை வந்தால் போடுவோம், வேறு என்ன.
சரி, சில்லறைய போடுங்க. அவர் இவ்வளவு காசோட வந்தாலும் நீங்க சில்லறைய வைங்க அவருக்கு. என்ன, இதுல ஐம்பதாயிரம் பெறுமதியான காசு வந்து அனுப்பியிருக்காங்க உங்களுக்கு. சரியா? இது உங்களோட தனிப்பட்ட செலவுக்கு என்ன அனுப்பியிருக்காங்க.
ம்
இதை எடுத்து குடிக்கிறல்ல.
அது என் மகள் இருக்கிறவன்.
சரி, ஓகே. அப்பாக்கு இந்த காசு இவ்வளவு கிஃப்ட் எல்லாம் யார் அனுப்பினது? ஷுவரா சொல்லுங்க பாப்போம்.
அது முதல் முதல் எங்களுக்கு இருந்த காலத்திலே என் ரெண்டாவது மகன் ராசன். ஆ அவன் தான் உழைச்சி இந்த காணிகள் பூமிகள் எல்லாம் வேண்டினது. இந்த ஓட்ட போட்டிக்கெல்லாம் காசு ஒரு லட்சம் ரூபா போட்டு இந்த ஜனத்துக்கெல்லாம் கொடுக்குன்னு சொல்லி மூவாயிரம் ஐயாயிரம் ரெண்டாயிரம் கொடுத்து கடைசி இதாக்கு மகனை ஜீப்பிச்சுன்னா பதிமூவாயிரம் ரூபா.
சரி, அப்பாக்கு இதுக்கு முதல் யாராவது இப்படி சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் அனுப்பியிருக்காங்களா?
இங்கே ரிப்பு மடக்கில் ஒன்றும் இல்லை. இந்த மூத்த மகள் மட்டும் அங்கே நல்ல நாள் பெருநாள் என்றால் சாரம் சேர்த்து எடுத்து தருவாள், மற்றது இவள் எடுத்து தருவாள். அங்கே போனால் சரியாக எடுத்து தருவாள்.
ஆஹ் பிள்ளைகள் ஏதோ ஒரு வகையில ஏதோ ஆஹ் எடுத்து தருவாங்க.
அதுதான் அதுதான் இங்கே ஆ
ஆனா இப்படி அனுப்பல, இப்படி சர்ப்ரைஸா இப்படி அப்பாவை சந்தோஷப்படுத்துறதுக்கு அனுப்பல.
இப்படி இந்த வேதி பூத்தறி பூமியில் காணுறதுக்கு சாத்திரம் கேட்கணும். அதே மாதிரி கொண்டு வந்துருக்குது பார்ப்போம்.
கோபாலபிள்ளை அப்பாட ஆஹ் இந்த எண்பத்தி ரெண்டாவது பிறந்த நாள்ல உங்களை சந்தோஷப்படுத்துறது ஒரு அழகான நினைவை இந்த ஒரு பிறந்த நாள்ல ஏற்படுத்தணும்.
ஓ
இந்த பிறந்த நாளை நீங்க எப்பவும் மறக்க கூடாதுன்னு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்டை யூகேல இருந்து மகன் ஈசன், ஆஹ் மருமகள் பிரியா, பேர பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்துதான் உங்களுக்காக அனுப்பி விட்டுருக்காங்க.
அதை முதல்ல சொல்லியிருக்கலாம்.
சொல்லிட்டேன்டா, இதெல்லாம் இவ்வளவு வடிவா கதைச்சிருப்பீங்களா உங்களோட? இல்ல தானே,
நானே சொல்லி போட்டேனே என்னதான்
நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க. ஆனா அப்படியே உடனே அவங்கதான் தந்தது என்று சொல்லி கொடுத்தா அதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஒரு சுவாரஸ்யமும் இருக்காது தானே.
எந்த நான் அந்த இடத்துல தந்து விட கொடுக்க சொன்னேன்னா இது இருக்காது.
ஆஹ் ஒரு சுவாரஸ்யம் இருக்காது. அப்ப இப்படி எல்லாம் தந்தா தான் அது ஒரு சந்தோஷமாவும் இருக்குமோ. நம்மளுக்கு பிள்ளைகள் இப்படி யோசிச்சு நம்மளுக்காக இப்படி அனுப்பியிருக்காங்கன்றக்குள்ள அதுவும் உங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்குன்னு தானே. அவங்க தூரத்துல இருந்தாலும் அப்பாவை பத்தி எப்பவும் நினைச்சு கொண்டுதான் இருப்பாங்க. எல்லா பிள்ளைகளுமே உங்கள பாசம் தான், எல்லாருமே ஒரே மாதிரி தான்.
எல்லா பிள்ளைகளும் பாசம்தான். இருந்துட்டு கோளாறுகள் போடுறாங்க, அதான் பிரச்சனை.
உங்களோட மூன்றாவது மகன் உங்களுக்காக இந்த அன்பு பரிசை இந்த பிறந்த நாள்ல உங்களுக்காக அனுப்பியிருக்காங்க, உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக தான். சரி, உங்களோட ஆஹ் மகன் ஈசன், மருமகள் பிரியா, பேரப்பிள்ளைகள் சார்பாகவும் அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரி சார்பாகவும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்பா. நீங்க நல்ல ஆரோக்கியமா இருக்கணும்.
ம்.
நூறு வருஷம் இன்னும் இருக்கணும்னு உங்களுக்காக நான் ஆண்டவனை பிரார்த்திச்சு கொள்றேன்.
நூறு வருஷம் என்ன, இனி அடுத்த வருஷத்துக்கு இதை விட செப்பரை அனுப்பிவிடுங்க. அப்போ அதுதான்
சரி, கண்டிப்பா இதை பார்த்துட்டு அடுத்த வருஷம் அனுப்புவாங்க. சரியா? இன்னும் நிறைய கிஃப்ட் வரும். அடுத்த வருஷம் இனி வேற ஆகிட்ட இருந்து வருதோ தெரியல, இனி வரும். சரியோ? சரி, அப்ப நம்ம கேட்க வெட்டுவோமா?
உள்ள.